ஆண்கள் பெண்கள் சரிக்கு சமமாக இருக்கிறதுனால எப்பவுமே அந்த போட்டி இருந்துக்கிட்டே இருக்கு.
ம்
நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லி. சரியா?
பெண்கள் நிறைய இருக்கிறாங்க பாத்தீங்களா?
ம்
சோ பெண்கள் சார்பா நான் பேசலாம்னு இருக்கிறேன்.
ஆ
பெண்கள்னா சாதாரண பெண்கள் நினைச்சீங்களா?
ஆ
பெண்கள் நாங்கெல்லாம் நெருப்புடா.
ஆ தண்ணி ஊற்றி அமர்த்துறா. ஆண்கள் பேசும்போது நீங்கள் இறக்கப்பட்டு நம்ம பாவப்பட்ட ஜென்மம் எனக்காக கைதட்டிருங்க. ஆமாம், இப்போ இல்லை, இந்த வாத்தியா இதுதான் அவசரம்.
இப்ப பாருங்க எங்க பெண்கள் தட்டுவாங்க பாருங்க கை, பாத்தீங்களா?
ஆ எல்லாம் மாமியாரை தட்டி தட்டி பழக்கம் இதே இது. ஆனால் இங்கே உள்ள பெண்கள்லாம் மாமியாருடைய சண்டையே போட மாட்டாங்க.
ஏன்
மாமியார் இருந்தா தானே. ஆமாம், கல்யாணம் ஆனால் அடுத்த நாள் நங்குன்னு குத்துறது, இன்னும் கலட்டிச்சிருக்கு இங்கேயே இருக்கு அப்படி.
இது நல்லா இருக்கு. ஆ
ஆ ம்
சரி, எடுத்த உடனே கொஞ்சம் காதல் டாபிக்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கம்மா எடுத்த உடனே கடகடன் வாங்க.
காதல்ங்கிறது சாதாரண விஷயமா?
என்ன?
காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க லவ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காதல் வந்தா கூடவே அழகு வந்துரும்.
ம் ஆமாம், அதுக்கடுத்து இலவும் வந்துடும். ஏன்னா எங்கள் நிலைமை அப்படி இருக்கு, அதை சொல்ல வரேன்.
நீங்க லவ் பண்றத பத்தி உங்களுக்கு தெரியல.
ஆ எப்படி
லவ்னா எப்படி வரணும் தெரியுமா? லவ் பண்ணீங்கன்னா நீங்க அழகாயிருவீங்க. நீங்க அழகாகிறது உங்களுக்கே தெரியும்.
நான் அழகாரு எனக்கு தெரியுமா?
ஆமா,
ஆனால் நான் அசிங்கப்படுற ஊருக்கே தெரியுமே, இப்படி ஆயிட்டானே அப்படி ஆயிட்டானே சொல்லி. ஆ ம் என்ன?
உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. காதல் என்ன என்ன தெரியுமா? லவ் பண்ணி ஃபீல் பண்ணி அடி வயித்துல இருந்து அப்படியே ரொமான்டிக் பண்ணி.
ஆ ஆ ஆ ஏம்மா, நான் கருப்பு பண்ணி வெள்ளை பண்ணி கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் லவ் பண்ணி ஃபீல் பண்ணி பண்ணியா வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஷோ ஆ காதல்ங்கிறது ஒரு கொசு மாதிரி, அது தூங்கவும் முடியாது துரத்தவும் முடியாது.
ஓ, ஃபன்னியா பேசுகிறேன். ஆ ஆ
அதாங்க காதல்.
ஏம்மா, இதெல்லாம் இந்த இடத்துக்கு காதல் கொசு மாதிரியா.
ஆ ஆமா.
இங்கே வருங்க, கொசு வீட்டுக்கு ஏன் வர விடுறீங்க? அதுக்கு நீங்கள் ஏன் வீட்டு அட்ரஸ் கொடுக்குறீங்க?
அப்படின்னா ஆ
எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப்ஸ், உங்களை எல்லாரும் கொசு கடிக்குது, அந்த கொசு கடியிலேருந்து நீங்கள் தப்பிக்கணும். அதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
எப்படி?
கொசு நைட்டு வந்து உங்களை கடிக்க வர்றதுனால உங்கள் உடம்பு முழு முளாப்படியை படுத்து படுத்துருங்க.
ஐயோ
அப்படியே கொசு உங்களை கடிச்சுன்னு கொசுக்கு வாய் கார ஆரம்பிக்கும்.
ஐயோ, இப்படி இல்லாம பண்ணுது.
ஆமாம், தண்ணி குடிக்க கிச்சனுக்கு போகும், நீங்கள் கொசு பின்னாடியே போங்க,
தள்ளி விட்டுறலாமா?
ஒன்னே தள்ளி விட்டுருக்கலாம். சோக்க சொல்றது அதுக்கு தானே. சரி, அது பா ஒரு ஹியூமர் சென்ஸ் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது.
கல்யாணம் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆனவன் தாங்க சந்தோஷமா இருக்கிறான்.
கல்யாணம் ஆகாதவே ரொம்ப சந்தோஷமா இருக்கியாம்மா. அது உனக்கு
உங்களை கஷ்டப்பட்டு பெண்கள் நாங்க கல்யாணம் பண்றோம்.
ஏம்மா, உங்களை கல்யாணம் பண்ணிட்டு நாங்க கஷ்டப்படுறோமே, அது யாரா சொல்றீங்களா? ஆ
சரி விடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு என்ன அறிகுறி?
என்ன அறிகுறி?
எங்க கழுத்துல தாலி தொங்கும்.
ஆ தலையே தொங்க இப்படி போறேன்.
உங்களுக்கு இங்க பாருங்க, தாலி தாங்க எங்க ஒட்டுமொத்த பெண்களுக்கும் வேலி.
வேலி.
ஆமா.
மவனை அதோட நீ காலி. ஓ
உங்களுக்கு புரியல கல்யாணம்னா என்ன தெரியுமா?
என்ன?
நாங்க நான் புரியுற மாதிரி சொல்றேன்.
ஆமா, பெரிய Tamil டீச்சரு.
புரியுற மாதிரி. ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு பெண் ஒரு ஆண், ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு பெண்ணும் ஆணும்.
ஆ ஆ ஆ ம் ம் என்ன ஐம்பது ரூபாய்க்கு நாலு ஜோடி செருப்பு இருந்தா வாங்கிட்டு வாங்கண்ணே.
ஏன்
எங்க விடிய விடிய ஒரு ஆண் ஒரு பெண், அப்புறம் ஒரு பெண் ஒரு ஆண், விடிய விடிய
ஒரு ஆணும் பெண்ணும் கை கோர்த்துக்கிட்டு ரொமான்டிக்கா பார்க்ல நடக்கிற மாதிரிங்க, அதான் கல்யாணம்.
ஆ ஆ வா. இதை நான் ஒத்துக்கிறேன், இந்த பாயிண்ட் ஒத்துக்கிறேன்.
Thank you.
பார்க்கில் நடக்கிற மாதிரி தான், பட்டு சுராஜி பார்க்கில் நடக்கிற மாதிரி.
ஆமா.
சரி, சண்டை வேணாம்மா, பாவம் அவங்களாம் நிம்மதியாக இருக்கட்டும்.
ம் சரி, ஓகே.
ரொம்ப பாவம், அந்த ஒரு ஆள்லாம் ரொம்ப பரிதாபம் ஆயிட்டாரு. ஆமாம், இந்த அண்ணன் வேறு சாப்பாடை கொண்டு வந்துட்டாரு. சாமி சாமி எங்களுக்கு கொண்டு வரீங்களா? நீங்களே வா. இன்னம்மா சாப்பிட்றீங்க? இதுக்கு மேலே வெயிட் எப்படி உங்களுக்கு? ஆ
ஒய்ஃபுக்கு தான் வாங்கி கொடுக்குறாரு பாருங்க அவரு.
ஆமாம், ஒய்ஃபுக்கு அவர் வாங்கி கொடுத்த மாதிரி தெரியலையே. நாலு படி ஏறுங்க, சுகராவது குறையும். ஆமாம், நாலு படி ஏறி ஏறி இறங்கும்போது இது ஒரு வாய்ப்பு. சரி, எல்லாம் நம்ம ரொம்ப சண்டை போட வேணாம்.
பரவாயில்ல, விட்டுறலாம்,
ஏன்னா சிவனே வந்து பார்வதிக்கு தான் உடம்புல பாதி கொடுத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் இணைந்து இருந்தால் தான் வாழ்க்கை அழகு. அது மாதிரி சந்தோஷமா இருங்க.
விட்டு கொடுத்து போலாம்.
அப்போ நாங்கள் கிளம்பிட்டா யார் இந்த மனுஷன் இந்த வந்துட்டார்ல.
யாரோ வராரு.
வாங்க வேலு நாய்க்கரே வாங்க.
ஐயா
மிமிக்ரி பண்ணா வெளியே போயிடுவேன்.
ம், நீங்கள் பண்ணும்போது நாங்கள் வெளியே போனோமா? ம்
நாலு பேர் நல்லா இருக்கணும்னா நாராசமா Comedy சொல்லாம நாசுக்கா சொன்னீங்க பாத்தீங்களா?
ம் ம் கொஞ்சம் வேட்டி இறக்கி விடுங்க, நாங்களும் நல்லா இருக்கணும்ல.
நீங்க ரெண்டு பேர் நல்லா இருக்கணும்.
ம், ஏன்னா கேமரா பட்டார்னு அந்த ஜிம்மி ஜிப்பு கேமரா இப்படியெல்லாம் போகும். மைக்கில் போய் இடிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? மரியாதைலாம் போயிடும்.
இவர் ஒரு பெரிய மனுஷன் நினைச்சு நான் இவ்வளவு நினைச்சு பேசிட்டு இருக்கேன்.
ஆ
அவர் கண்ணு எங்கெல்லாம் போகுது பாருங்க.
ஆ ஆ
ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ நன்றிங்க ஐயா, நன்றி
நன்றி.
நன்றியோட போதுமா?
ம் ஐயா, நீங்கள் இதே மும்பையில் பிறந்து வாழ்ந்த வேலை நாய்க்கார்.
நான் ஏதாவது பெர்ஃபார்ம்
நீங்கள் ஆமாம், எவ்வளோ நல்லா செஞ்சுருக்கீங்க.
மும்பையில் பிறந்து வளர்ந்து ஆமாம். ம்
எங்களுக்காக கொஞ்சம் Comedy செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கேட்டு சந்தோஷம்.
ஆண்டவா,
என்னாச்சு
இதை Comedy பண்ணுவோம், அவங்க சொல்லணும் ஆண்டவா அப்படின்னு, நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்க இப்போ சொல்லுவாங்க பாருங்க.
நிறைய பேர்.
ஐயா?
ஆ ஆ
வேலு நாயக்கரே, ரொம்ப நாள் அவங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்
இங்கே கேட்குறியா இல்லை தனியாக ரூமில் வந்து?
ஐயா பயப்படாத, உங்களை Comedy பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களை வற்புறுத்த மாட்டோம்.
இங்கவே கேட்டிருந்தேன். ஆமா,
அது ஆ ஆ
ஏன்னா அது உங்களுக்கு வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல ரொம்ப நாள் அவங்கள்ட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
கேளுமா.
நீங்க காமெடியனா இல்ல?
அட குலகார குலகார பாவி.
இந்த மாதிரி இரியா டயலாக் சொல்லிக்கிறேன்.
ஏம்மா நீ என்ன ஆட்டுக்குட்டி மாதிரி கொடுத்துட்டு இருக்க? புடிங்க எரியுமா.
இருமா,
ஏதோ ஃபீல் பண்ணி சொல்ல வராரு.
உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்களுக்கு நான் நல்ல காமெடியன்.
ஆ
இந்த மாதிரி வைத்தறிச்சல் பிடிச்ச ஆம்பளைங்களுக்கு நான் காம வெறியன்.
ஆ ஆமா வெறியனா ஐயா
சின்ன புள்ளைய பயப்படுற மாதிரி பண்ணிட்ட பாத்தியா?
அது சின்ன பிள்ளையா? அதுக்கே மூணு பிள்ளை இருக்கியா?
மூணா
சும்மா மேக்கப்ல மறைச்சிருக்கு. ஒரு கிளாஸ் தண்ணி உள்ள ஊத்தி விட பூரா கரைஞ்சிட்டு போயிடும். அந்த பிள்ளைக்கு அடைய நானா.
இந்த ஜோக்கெல்லாம் நீங்க ஸ்கிட்ல போட்டிருக்கணும், மறந்துட்டீங்க, ஞாபகம் வந்துடுச்சு.
நன்றி நன்றி.
எப்படி கவலைப்படாத, நான் உனக்காக ஒரு பாட்டு பாடுறேன்.
பாட்டா
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில, இங்கதான் சொல்லியிருக்கணும்.
ஏன் பிச்சை எடுத்தீங்களா? ஆ ஆஹா ஓ.
வான் போல வந்தவனே யாரடித்தாரோ,
ஏன் அடிச்சாங்கன்னா ஒரு ஜோக் அடிச்சார், அதனால தான் அடித்தோம்.
முத்து ஜோக் அடித்தாரோ ஜோக் அடித்தார். நல்லா இருக்கா?
நல்லா இருக்குதுங்க வேலை நாயகன்.
ஐயா ஐயா,
வாங்க ரூம்ல போய் பேச.
ஐயோ ஆனா உன்னா கையை புஸ்கு புஸ்குன்னு பிடிச்சிருந்தாரு.
ஆமா, அதுக்கு தான் நீ கையை நீட்டிக்கிட்டே இருக்க.
ஆ
ம் ம்
அதெல்லாம் இல்ல, இந்த பாட்டே கேட்டு போர் அடிச்சிருச்சு.
ஆ.
வேற ஏதாவது கொஞ்சம் புதுசா ட்ரை பண்ணுங்களே.
நான் ஏன் பிறந்தேன்?
ஐயா, நானே எதுக்கு பிறந்தேன்னு இது வரைக்கும் தெரியல. இல்லை புதுசாக நீங்கள் வேற ஏன் பிறக்கிறீங்க?
தேக்கு மரம் நிழலை தந்தது.
அப்போ பாக்கு மரம்னா பாவடையை தந்ததா? ஐயா கொஞ்சம்
நான் வேணா பாட்டு வேணா
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
ஐயா, இப்போ ஆவணி தான் நடக்குது. அடுத்த மாதம் தான் ஆடி, புரட்டாசி, ஐப்பசி. நீங்கள் வர்ற பார்த்தா இங்கே கார்த்திகை மாதமே வந்துடும் போல.
நான்
இந்த இந்த பாட்டு
ம்
பிடிக்குமா?
ஆ சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
சட்டி சுட்டு அவ்வளோ சூடாக போட்டிருக்கீங்க ஐயா. சட்டி சுட்டுச்சுன்னா துணியை வச்சு இறக்கி வைங்க.
அவனுக்கு புரியவே இல்லை.
நான் வேணா ட்ரை நான் வேணா ட்ரை பண்றேன்.
எனக்கு அந்த பழக்கமே இல்லைன்றது அவனுக்கு தெரியாது.
ம் ம்
சரி, நான் வேணா ட்ரை பண்ணட்டுமாங்க ஐயா?
ஆ நீ இன்ன
நான் வேணா புது
நான் கூட ட்ரை.
வரைக்கும் வருமா, நீ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க.
இல்ல பெண்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு நான் வேணா பாட்டுமாங்க?
அது நல்ல பாட்டா இருக்கும், நீ பாடு.
ஆ மல்லிகை பூவுக்கு கல்யாணம்.
அப்போ ரோசா பூக்கு டைவர்ஸா? ஆ கனகாம்பரத்துக்கு காது ஊத்தா? என்னங்க இது மல்லிகை பூக்கு கல்யாணம் மானங்கட்டு போய்?
நீ பாடுமா,
ஆ இப்ப லேட்டஸ்டா வேணா பாட்டுமா?
ஆ
பாடு பாடு.
என் பேரு மீனா குமாரி.
ஆமாம், அவங்க அப்பா வெங்காய வாரி, இது மீனா குமாரி.
மீனா குமாரி வெங்காய வியாபாரி, என்னையா கவுண்டர்.
ஆ
சும்மா ஒரு இது கட்மெண்ட். ஆ
பாடுமா பாடுமா,
வேற வேற ஏதாவது பாட்டு வேணா பாட்டுமா?
ஆ ஆ ஆ
நீ நீ பாடுமா, அதெல்லாம் சொல்லாதம்மா.
ஒரு தத்துவ பாட்டு வேணா புளிஞ்சு விடுறேன்.
ம்
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்.
அப்போ மற்றவெல்லாம் மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஊற்றுவேன். இதை வெளியே சொல்லிடாமா, விளக்கு மாட்டி வாங்கிட்டு போயிடுவா.
வாழ்க்கை தத்துவத்தை வேணா பாட்டுமா?
ஆ
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்.
அதில் ஒரு ஐநூறுவா சில்லறை இருக்குமா? நாங்களாம் சில்லறை போயிடலாம்.
பழைய நோட்டு நிறைய இருக்குது, வேணுமா?
ஆஹா
இல்ல நயன்தாரா பாட்டு ஏதாவது ஒண்ணு எடுத்து விட்டுமா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ எடுத்து விடுமா.
ஆமாம், நீ
நயன்தாரா பாட்டு.
ம்
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
பாவம் திக்கு வாய் போல.
நம்ம ஊர்ல உடனுக்கு ஒன்று பாடினாலே கேட்க மாட்டோம். ஒரு வருஷம் காத்துனா இங்க மாலுக்கு
இந்த நான் பாடுறேன்.
ஆ.
ஐயா பாடுறீங்களா?
ஆ.
எல்லாம் உங்க குலசாமி கும்பிட்டுக்குங்க. ஒன்று எடுக்க ஒன்றாய் நுர தள்ளிடாங்க. இப்போ பாடுங்கய்யா.
ஊரோரம் புளிய மரம்,
ஆமாம், ஊருக்கு வெளியே வேப்ப மரம். இப்படியே பேசினா விளக்கு மாதிரி தான் வரும்.
என் ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? என்
பெயின் அடிச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
நான் வேணா சொல்லட்டுமா?
ம்,
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
அப்போ புயலுக்கு பேர் பூந்தியா? இல்லை சுனாமிக்கு பேர் சுண்டலா? இல்லை இவரை பார்த்தா நான் கிண்டலா? இல்லை நீ என்ன மெண்டலா? ஐயா கொஞ்சம் சும்மா கொஞ்சம் நான் அடுக்குமொழியில் பேசுவேன்.
ஆ.
ரொம்ப டார்ச்சர்.
பாடுமா, நீ நீ பாடுமா.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த ஒரு
ஆ, அவனுக்கு சனியை முடிச்சிச்சுன்னு அர்த்தம். நினைச்சாலே அவன் சட்டையை கிழிச்சிட்டு ஓப்புறான். ரெண்டே விஷயம் தாங்க. லவ் பண்றப்ப என்ன செய்யறான்?
ஆ.
கையை கிழிக்கிறான். கல்யாணம் பண்ண சட்டையை கிழிக்கிறான்.
அவங்களெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி புது பாட்டு பாடுறேன்.
ஆ,
ஆ, புதுசா உங்க காஸ்டியூம் ஏத்த மாதிரி பாடுங்க.
ஆமா. ஆ. வேட்டி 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 கட்டு, வேட்டி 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 கட்டு, வேட்டி வேட்டி.
இவரை பிடிச்ச அந்த மரத்தில் கட்டு. ஏன்னா ஒரு அளவு தாங்க.
வேல் நாயக்கரே, என்ன மரத்துல கிட்ட சொல்லிட்டாங்க.
ஆ ஆ.
அவங்களையும் சேர்த்து கட்ட சொல்றாங்க, உனக்கு புரியல.